அதுவும் காமாட்சி அம்மன் விளக்கோட நம்ம இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட இதனுடைய தாத்பரியம் என்னன்னு சொல்ல வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறு சந்தேகம். இந்த காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, இது ரெண்டுத்துக்கும் மக்கள் மத்தியில ஒரு சிறு குழப்பம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம மக்களுக்காக காமாட்சி அம்மன் விளக்குன்னா என்ன, கஜலட்சுமி விளக்குன்னா என்ன, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆனா சிருஷ்டி ஒளியில மக்கள் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆகுறாங்க அப்படின்றத மாத்தணுன்றதுக்காக நல்லா பாருங்க. இந்த பக்கத்துல வந்து 15 இருக்கும், இதுல ஒரு 15 இருக்கும், மொத்தம் 30 வரும். 30னா குரு வழிகாட்டுறது, அதாவது இறைவன் வந்து ஒளி சொரூபம், இறைவனுக்குன்னு உருவம் கிடையாது. இப்ப வாழ்க்கையில நம்ம என்னைக்குமே ஏறுமுகமாகவும் அந்த மூணு தெய்வத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய தன்மையாகவும் இந்த இதுல விளக்கேற்றும் பொழுது நம்ம வாழ்க்கைகள் மாறும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஏத்தி நம்ம வேண்டும் பொழுது நமக்கு தேவையானது அந்த காமாட்சி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவா. எதனாலன்னா காஞ்சி மாநகரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வஸ்திரத்துக்கு பேர் போனது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்குன்னா என்ன அப்படின்றது மக்களுக்கு அந்த குழப்பம் இல்லாம ஒரு தெளிவான பதிலா இருந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடு ஊரப்பாக்கத்தில் இருக்கா? இல்லை ஊரப்பாக்கத்தை அடுத்த கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, SRM காலேஜுக்கு பக்கத்தில், இல்லை மறைமலை நகரில் இருக்கா? உங்கள் எல்லாருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு. ஆமாங்க, 10th +2 முடிச்ச யாராக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வேலைக்கு அரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு. தகுதிக்கு ஏற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். கஸ்டமர் கேர் எக்ஸிகியூட்டிவா ஜாயின் பண்றதுக்கு உங்கள யார் ரெடியோ உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஸ்யூமை வாட்ஸ்அப்ல அனுப்பி நேர்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. உடனடி வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம். Don't miss it. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SRISHTI OLI. SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு புதுசா பார்க்குற நேயர்களுக்காக. SRISHTI OLI எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில Maraimalai Nagar GST road main ரோட்லயே நம்ம SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. இங்கே ஏகப்பட்ட அபூர்வ ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் தான் நம்ம SRISHTI OLI. சிருஷ்டி ஒளியில இன்னைக்கு விளக்க பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு இல்லங்கள்லையும் ஏற்றக்கூடிய அதி உன்னதமான அந்த தீபத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம Sai Balaji கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தி என்ன பெருசா விளக்கம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நிச்சயமா இருக்கு. ஏன்னா காமாட்சி அம்மன் விளக்கு எல்லார் இல்லங்கள்லையும் இருக்கக்கூடிய இந்த காமாட்சி அம்மன் விளக்குல சிறு சிறு குழப்பங்கள் இருக்கு. காமாட்சி அம்மன் விளக்குன்னா என்ன, கஜலட்சுமி விளக்குன்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு. அந்த குழப்பம் இன்னைக்கு உங்களுக்கு தீர்ந்துடும். இந்த பதிவின் மூலமாக Sai Balajiயை சந்திச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ரொம்ப அருமையா இருக்கு, மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ்ல எல்லாமும் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு விளக்குகளோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. அதுவும் காமாட்சி அம்மன் விளக்கோட நம்ம இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட இதனுடைய தாத்பரியம் என்னன்னு சொல்ல வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறு சந்தேகம். இந்த காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, இது ரெண்டுத்துக்கும் மக்கள் மத்தியில ஒரு சிறு குழப்பம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம மக்களுக்காக காமாட்சி அம்மன் விளக்குன்னா என்ன, கஜலட்சுமி விளக்குன்னா என்ன, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகும் உலக மக்களால் வந்து பார்த்திங்கன்னா காளி மாதாஜி தெய்வ வாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய என்னோட குரு அவங்களோட அருள்வாக்கு மூலிமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என்னோட நாவல பேசக்கூடிய காளி தேவியோட அனுகிரகத்தினால இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலையும் அந்த பொருளை வாங்குறதுனால அந்த மக்களோட வாழ்க்கையில பல மாற்றங்களும் பல ஏற்றங்களும் நிகழும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ விளக்கு அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நிறைய டைப்ஸ் இருந்தாலும் இப்போ குத்து விளக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணையா தீபம், ஆத்ம தீபம், இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ எதனாலன்னா இப்போ ஒரு கல்யாணம் நடக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பெண்ணோட பின்னாடி வந்து காமாட்சி அம்மன் விளக்கை பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்க.
காமாட்சி விளக்கு எடுத்துட்டு வருவாங்க.
அந்த விளக்கு வந்து இதுவாகிட்டு இருக்கும், அந்த தாலியை அதில் கட்டுவாங்க.
ஆமா, ஆமா.
எதனாலன்னா அது வந்து சுபத்தை குறிக்கிறதுனால அது வந்து இது பண்ணுவாங்க. ஸோ காமாட்சி அம்மன் விளக்குன்றது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு இப்படி ஒரு பேட்டர்ன் இப்படி வரும். அந்த அகல் விளக்கு பேட்டர்ன் மேலே கொஞ்சம் இதுவாக வரும். இதில் இப்போ இதில் இருக்கிறது தான் காமாட்சி அம்மன் விளக்கு.
ம்.
காமாட்சி அம்பாள் அப்படியே புதிர்ச்சிருக்கு இல்லைங்களா?
ம்.
ஸோ இதுதான் காமாட்சி அம்மன் விளக்குன்றது. இதுதான் கஜலட்சுமி விளக்குன்றது. லக்ஷ்மி இருப்பாங்க, ரெண்டு பக்கம் கஜம் இருக்கும். ஆனா SRISHTI OLIயில மக்கள் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆகுறாங்க அப்படின்றத மாற்றணுன்றதுக்காக நல்லா பாருங்க.
ம்.
இந்த பக்கத்துல அம்பாள் திருவாச்சியோட காமாட்சி வீட்டிலிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறா.
ம்.
அப்படியே பேக் சைடு திருப்புனீங்கன்னா கலசத்துல லக்ஷ்மியை ஆவகானம் பண்ண மாதிரி கஜம் போட்டுற மாதிரி வச்சிருக்கோம்.
கஜம்.
அப்போ இந்த காமாட்சி இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த கலசத்துக்குள்ள இருக்கிற மாதிரியும் பின்னாடி வந்து கஜம் வந்து அம்பாளை பூஜிக்கிற மாதிரியும் ஒரு தன்மை. அதே போல காமாட்சி அம்மன் விளக்கு ஏன் ரொம்ப சிறப்புன்னு கேட்டீங்கன்னா ஏறுமுகம் இறங்குமுகம் ஏறுமுகம் இறங்குமுகம் ஏறுமுகம் இறங்குமுகம் அப்படின்னு நம்ம கவுண்ட் பண்ணோம்னா ஏறு அப்படின்னு வரும்.
ஏறு. ம்.
இதுல வந்து 15 இருக்கும், இதுல ஒரு 15 இருக்கும், மொத்தம் 30 வரும். 30னா குரு வழிகாட்டுறது, அதாவது இறைவன் வந்து ஒளி சொரூபம், இறைவனுக்குன்னு உருவம் கிடையாது. அருவுருவமான இறைவனை நம்ம உருவகப்படுத்தி வணங்குறோம். ஜென்ரலா எல்லா இடத்துலையுமே பாத்தீங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்குன்றது ரொம்ப பிரசித்தி பெற்றது. இதை வந்து பாத்தீங்கன்னா பிராஸ்ல தான் நிறைய இது பண்ணுவாங்க. ஸோ சில இடத்துல தான் கோல்டு, சில்வர் இந்த மாதிரி போவாங்க. இப்போ சில்வர்லாம் நீங்கள் போனீங்கன்னா நகை கடைகள்லாம் கண்டிப்பாக லக்ஷ்மி வச்சு தான் கொடுப்பாங்க, காமாட்சி வச்சு மேக்ஸிமம் வராது. ஸோ இதுதான் ஒரிஜினலான காமாட்சி அம்மன் விளக்கு. ஸோ காமாட்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி அப்படின்னு சொன்னாலே காமாட்சி அப்படின்னு வந்துடும். இந்த காஞ்சி காமாட்சி ஏன் ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்டோம்னா, அந்த அம்பாள் இருக்கும் பொழுது அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்லாம் பலி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பலி கொடுத்து பலி கொடுத்து பலி கொடுத்து பலி கொடுத்து உக்ரதேகமா கொண்டு வந்தாங்க. காளியின் சுரூபமா தூக்கிட்டு வந்தாங்க அந்த காமாட்சி. காமாட்சி வந்து சாந்த சுரூபிணி அப்படின்னுவாங்க. இந்த கரும்பு வச்சிருப்பா அம்பாள். இந்த இனிப்புன்றத, ஆமா, இனிப்புன்றதுக்கு கரும்பு வச்சிருப்பா.
ம். இதுல கூட கரும்பு இருக்கு.
நம்ம வாழ்க்கை வந்து சுவையானதா மாற்றக்கூடிய. ஏன்னா கரும்பு கடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கரடு முரடா இருக்கும். ஆனால் கடிச்சு அந்த உள்ள அந்த சுவை போகும்பொழுது இனிப்பு நம்ம உணர முடியும். துப்பும் போது சக்கை மட்டும் தான் வெளியே, சுவையெல்லாம் உள்ள போயிடும், அந்த சக்கை தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில பிறந்து இறக்குற வரைக்கும் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனா அம்பால வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண விளக்கேத்த விளக்கேத்த அந்த விளக்கின் சுடரொளியும் அந்த அந்த வைப்ரேஷனும் நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை கொடுக்குன்ற ஒரு சூட்சமம் தான் இது. ஸோ அந்த காஞ்சி பெரியவர் என்ன பண்றாங்கன்னா, காஞ்சி பெரியவர் என்ன பண்றாங்கன்னா அந்த பூஜை பண்ணி பூஜை பண்ணி பூஜை பண்ணி பூஜை பண்ணி சாந்த சுரூபிணியா மாத்தி ஆதி காமாட்சின்னு ஒன்று இருக்கு, காமாட்சின்னு ஒரு டெம்பிள் இருக்கு. ஆதி காமாட்சி வந்து காளியோட அம்சமா இருப்பா, காளி காம்பாள் அப்படின்னே போட்டிருக்கு. அதுவே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமாட்சி, அது வந்து ஆதிசங்கரால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட அம்பாள். இந்த இடத்துல நவ ஆபரண பூஜைன்றது தினமும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த காஞ்சி காமாட்சி இடத்துல நவ ஆபரண பூஜை நடந்துட்டு இருக்கு.
காமாட்சி அம்மன் கோயில்ல
ஸோ அதனால தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சினா காமாட்சி, மதுரைனா மீனாட்சி, காசினா விசாலாட்சி, இந்த மூணு தெய்வங்களை அதுதான் இதில் வந்து 15, இதில் ஒரு 15, அப்போ 30.
மீனாட்சி விசாலாட்சி. ம்.
அப்போ வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே ஏறுமுகமாகவும் அந்த மூணு தெய்வத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய தன்மையாகவும் இந்த இதில் விளக்கேற்றும் பொழுது நம்ம வாழ்க்கைகள் மாறும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொன்று தொட்டே ஒரு பழக்கத்தில் நம்ம வந்துட்டோம்னு சொன்னோம்னா அதை மாறணும்னா என்னடா புதுசாக ஃபேண்ட் சட்டை போகிறா, வேட்டி சட்டை தானே நம்மளோட பழக்க வழக்கம் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, அந்த நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி அந்த மாதிரி நிறைய விளக்குகள் இருந்தாலும் காமாட்சி அம்மன் விளக்குன்றது ஒரு பிரதானமான ஒரு விளக்கு. இந்த விளக்கு ஏற்றுறதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குது. ஜென்ரலாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு தட்டில் அப்படியே டேரெக்டாக அம்பாலோட விளக்கு வச்சுட்டு அப்படியே ஏற்றிடுவாங்க.
வச்சுட்டு ஏற்றுவாங்க.
ஸோ அப்படி ஏற்றாமல் ஒரு தட்டில் அரிசிக்கு முன்னாடி வரக்கூடிய நெல், அது பேர் பிரம்மதானியம்னு பேர், அந்த நெல் பரப்பலாம்.
ம்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை அரிசியில் வந்து மஞ்சள் கலந்து வைப்பாங்க. அப்படி வைக்காம நெல்லை பரப்பி அந்த நெல்லுக்கு மேலே இந்த விளக்கை வச்சுட்டு இதுக்கு கீழே ஒரு 5 ரூபாய் காயினோ இல்லை தங்க காயினோ கீழே வைக்கலாம்.
ம்.
இல்லைன்னா இந்த உள்ள 5 ரூபாய், ஆமாம், அதுக்கு முன்னாடி காயின் வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூர துண்டு போட்டுட்டு ஒரு ஜவ்வாது போட்டு கொஞ்சம் போட்டுட்டு, நம்மக்கிட்ட ஐஸ்வர்ய பொடியே இருக்குது, ஐஸ்வர்யத்துக்காக தான் நம்ம விளக்கேற்றணும்.
ம். எண்ணெய் விடுறதுக்கு முன்னாடி நம்ம போட்டு ஏற்றலாம். ம்.
அதனால் அந்த ஐஸ்வர்ய பொடியை ஒரு சிட்டிக்கை போட்டுட்டு 2 திரி எடுத்து பஞ்சு திரியாக இருக்கலாம், இல்லைன்னா தாம்பரத்தண்டு திரியாக இருக்கலாம். அந்த 2 திரி எடுத்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா உருட்டிட்டு எண்ணெயை விட்டுட்டு விளக்கேற்றலாம். திரி போட்டுட்டு எண்ணெய் விடக்கூடாது.
ம்.
அப்போது நல்ல எண்ணெய் விடலாம். இல்லை நம்மக்கிட்ட 138 மூலிகை ஆயில் இருக்குது, குலதெய்வ அனுகிரகம், நம்ம சண்டி ஹோமம் பண்ண பலன் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயில், அந்த ஆயில் விடலாம். அப்படி இல்லைன்னா நெய் விட்டு ஏற்றிக்கலாம் ஜென்ரலாக. ஸோ இந்த மாதிரி ஏற்றும் பொழுது சில நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஏற்றிட்டு அப்படியே விட்டுடுவாங்க. நிறைய கடைகள்லாம் நீங்கள் பார்க்கலாம், இதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும், ஏற்றிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அது என்ன ஆகும்னா அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சு அப்படியே இந்த இடம்லாம் கருப்பாக இருக்கும்.
எரிஞ்சு திரியெல்லாம் எரிஞ்சு கருப்படிச்சிரும். ஆமாம்.
அப்போ வந்து அது தோஷத்துக்கு உள்ளாகிடும். ஒரு விளக்கு ஏற்றுறோம்னு சொன்னோம்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் குளிர வைக்கணும், அந்த புஷ்பத்தால் அணைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஊதக்கூடாது, அணைக்கணும். ஸோ இதில் வந்து விளக்கேற்றும் பொழுது ஒரு டைமண்ட் கல்கண்டு ஒரே ஒரு பீஸ் உள்ளே போட்டு நம்ம விளக்கேற்றலாம். இப்படி ஏற்றி நம்ம வேண்டும் பொழுது நமக்கு தேவையானது அந்த காமாட்சி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவா. எதனாலன்னா காஞ்சி மாநகரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஸ்திரத்துக்கு பேர் போனது.
ஆமாம்.
பட்டு வஸ்திரம்,
பட்டுனாலே காஞ்சி பட்டு தான்.
இறந்த ஒரு உயிரினத்திலோட உடல்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த நூலை வந்து பட்டு ஆடையா உடுத்திருப்பாங்க. பட்டாடை உடுத்தணும்னா நம்ம என்ன சொல்லுவாங்கப்பா, பெரிய ஆள்பா பட்டு ட்ரெஸ்ஸே போட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் எங்க வரும்னா மனுஷனுக்கு உணவு, உடை, ஆபரணம் இதுதான் சொல்லியிருக்காங்க. முதல் இடத்துல நல்ல வயிறார சாப்பிட்றது, நம்மளோட ஆடையை வச்சு தான் நமக்கு மதிப்பு மரியாதை. இப்போ நான் வந்துட்டு நார்மலான ட்ரெஸ் போடுறதுக்கும் நான் கொஞ்சம் ரிச் லுக் ட்ரெஸ் போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி காஞ்சி காமாட்சியோட அருங்கரகத்தினால உணவுக்கோ உடைக்கோ ஆபரணத்துக்கோ எந்த விதத்துலையும் வராது. அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைமண்ட் கல்கண்டு போட்டு நம்ம விளக்கேற்றும் போது நல்ல மாற்றம் இருக்கும். இதை ஒவ்வொரு வீட்லையுமே பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து என்ன அந்த பையன் புதுசாக சொல்கிறான், ஆனால் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். சில பேருக்கு இது தெரியாது.
தெரியாது.
ஸோ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு மூலியமாக தான் நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ அதை தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்மளோட SRISHTI OLIயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து நித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் நவ ஆபரண பூஜைகள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணாதான். ஸோ இதை வாங்கும் பொழுது அவங்க வாழ்க்கை நிச்சயமாக மாற்றம் இருக்கும். நம்ம இதில் நிறைய பொருட்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொருளாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அந்த பொருளை வாங்கி எந்த பொருளை மாற்றம் வரும் நமக்கு தெரியாது. இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு டூல் தான். ஸோ கடவுளை அழியறதுக்கான ஒரு வழிகள் தான். நதிகள் எங்கெங்கேயோ பிறக்குது. இப்போ மழை பெய்யறதுனால ஒரு தண்ணி நீரோட உருவாகுது. மழை நின்றுச்சு, அதுக்கப்புறம் வறட்சி காலம்னா அது இதுவாயிடும். ஆனால் ஊத்துன்னு ஒன்று இருக்கு, இயற்கையாகவே ஊத்துன்னு இருக்கு.
ஆமா, நிச்சயமா.
அது பார்த்தீங்கன்னா அது வந்துக்கிட்டே இருக்கும், அது வந்து நிறுத்தவே முடியாது, தடாகம் மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஸோ அதே போல கடவுள் வழிபாடுன்றது நித்தபடி நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இன்னைக்கு பண்ணணும் நாளைக்கு பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இந்த தினத்துல தான் நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்ற இதுவும் கிடையாது, கட்டாயமும் கிடையாது. ஸோ நம்ம கடவுளை கும்பிட பொழுது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் பொழுது அவங்களுக்கு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நிறைய விளக்குகள் இருக்கு. இன்னைக்கு இந்த ஸ்பெஷலில் நம்ம பார்த்ததுல இந்த காமாட்சி விளக்கு ரொம்ப சிறப்பு உடையது. லக்ஷ்மி கஜம் இருக்கு, காமாட்சி இருக்கா.
காமாட்சி அம்மனும் இருக்காங்க.
ஸோ அந்த அம்பாலோட இதுல தான் இந்த தீபம் பிரதிபலிக்குது. அந்த தீபச்சுடர்ல காமாட்சியை பார்க்குறோம். நமக்கு ஆட்சி, நம்மளுக்கு வந்து ஆட்சி, நம்மளோட ஆட்சி வந்து இருக்கும். ஸோ அந்த இது வந்து தன்மை வந்து இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இதில் வந்து வாங்கிக்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்குன்னா என்ன அப்படின்றது மக்களுக்கு அந்த குழப்பம் இல்லாம ஒரு தெளிவான பதிலா இருந்தது. ரொம்பவே நன்றி.
நன்றி.
காமாட்சி அம்மன் விளக்குன்னா என்ன, கஜலட்சுமி விளக்குன்னா என்ன அப்படின்ற குழப்பம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காமாட்சி அம்மன் விளக்கு உங்க இல்லங்கள்ல சுடர் விட்டு எரியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு, நல்ல காத்திரமாவும் இருக்கு. அம்பாள் காமாட்சி வந்து தத்ரூபமா இந்த விளக்குல வந்து வீற்றிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. அதே மாதிரி Sai Balaji சொன்னது போல் இதனுடைய பின்புறத்துல பாத்தீங்கன்னா 2 கஜம், 2 யானைகள் இருக்கு. நடுப்புற வந்து ரொம்ப அழகா லக்ஷ்மி கலசம் வச்சிருக்காங்க. சோ காமாட்சி அம்மன் கஜலட்சுமி ரெண்டும் இணைந்த இந்த அற்புத விளக்கு உங்க இல்லங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே ஆர்டர் பண்ணி இந்த விளக்கை உங்க வீட்டுல வாங்கி ஏத்தி பலவிதமான நற்பலன்களை பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடு ஊரப்பாக்கத்தில் இருக்கா? இல்லை ஊரப்பாக்கத்தை அடுத்த கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, SRM காலேஜுக்கு பக்கத்தில், இல்லை மறைமலை நகரில் இருக்கா? உங்கள் எல்லாருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு. ஆமாங்க, 10th +2 முடிச்ச யாராக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வேலைக்கு அரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு. தகுதிக்கு ஏற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவா ஜாயின் பண்றதுக்கு உங்கள யார் ரெடியோ உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஸ்யூமை வாட்ஸ்அப்ல அனுப்பி நேர்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. உடனடி வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம். Don't miss it.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.